இன்னைக்கு கூட பிரச்சாரத்துல நான் உண்மையாவே நடந்துச்சு. நாங்க வாக்கு கேட்டு போயிட்டு இருக்கோம். அதிமுக கரவேட்டி கட்டிட்டு இருக்கவரு என்ன கூப்பிடுறாரு, கீழே வா கீழே வா அப்படின்ட்டு. கீழே போய் என்னங்க ஐயான்னு கேட்டா, நீ வா என் கூட வா என் கூட வா. எங்கங்க ஐயா கூப்பிடுறீங்க? அப்படிலாம் வர முடியாது, அண்ணங்களாம் சொன்னாதான் வரணும்னா. நீ வரியா இல்லையா? எல்லா ஓட்டையும் நான் வாங்கி தரேன். அண்ணா திமுக காரங்க இந்த தடவை தேர்தல்ல மைக்குக்கு தாமா ஓட்டு போட போறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் என் கூட வாமா, ஆதி தமிழர் குடியிருப்புக்கு வாமா, எல்லா ஓட்டு உனக்கு தாமா காத்துக்கிட்டு இருக்குன்றாரு. கூடயே வந்தாரு. குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் கால் வலிக்குதுன்னா இன்னும் எவ்வளவு தூரம் நான், அதுக்கப்புறம் சரி வண்டியை வரவை, நானே வண்டியில ஏறுறேன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சார வண்டியில அதிமுக கரவேட்டி கட்டி கொண்டு இருக்கிற ஒருத்தவர் ஏறி எங்களோட வாக்கு சேகரிச்சாரு. வீடியோ பதிவு இருக்கு, இது உண்மை.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அவனு போக நினைச்சவர் இப்போ அவருக்கு அந்த பயம் புரியுது. கண்டிப்பா நம்மள இருக்க பாதி பேரு விஜய் ஃபேன்ஸ், சினிமா ரசிகனு, இவன் கண்டிப்பா விஜய் தேடி போயிடும்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்போ இது வேலைக்காவது விஜய் நம்ம கூட சேர்ந்துருவோம், இல்ல விஜய் நம்ம கூட சேர்ந்துருப்போம், சேரலைன்னா கூட விஜய் நானும் சேர்ந்துருவோங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவோம். அப்ப அட்லீஸ்ட் அது ஓகே, ஓ seeman விஜய் சேர்ந்துருவாங்க போல இருக்கே, அப்ப இதுக்கு நம்ம அங்க போனோம், இங்கே இருப்போம், அண்ணன் கூட இருப்போம், புரியுதா? அந்த ஒரு இதுல அந்த பாவம் அந்த ரசிகர்கள் தான், seeman ரசிகர்கள் தான், seeman தொண்டர்கள். அவர் பேச்சை கேட்டு ரசிகரானவன் தான், அவனுக்கு வேற ஒன்றும் தெரியாது. அந்த ரசிகர்களை தக்க வைக்கிறதுக்கான ஒரு பிளானா இதை பண்ணிட்டு இருக்காரு. பட் அது
கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
களஞ்சியம் பேசும்போது சொன்னாங்க, edappadi palanisami அவர்கள் பயந்து கொண்டு இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டார் என்று திமுக வசைபாடுகிறது என்று. edappadi palanisami அவர்கள் பயந்து கொண்டு, அதிமுக பயந்து கொண்டு இந்த தேர்தலில் புறக்கணித்தாக நான் பார்க்கல. இவ்வளவு நாள் திமுக வைத்து நான் சண்டை போட்டேன், எனக்கு வயசாயிருச்சு, என்னை ஈஸியா அடிச்சுட்ட, இந்த என் மகன் வர்றான், என் பிள்ளை வர்றான், அவனை நின்னு மோதி பாடுறான். எங்க அண்ணன் சொல்ல, டேய்
யாருக்கு இவர் மகன்? எடப்பாடிக்கு இவர் மகனா? எடப்பாடி உனக்கு சித்தப்பான்னு சொன்னது சரியா இல்லையா?
எந்த மக்கள் மண்ணுரிமைக்காக போராடினார்களோ அந்த மக்களை காக்கை குருவியை சுடுவது போல சுட்டுக் கொண்டது edappadi palanisami. மறக்க முடியுமா? 17 வயது தங்கை ஸ்னோலின் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரி கனவோடு தங்கி காத்திருந்த தங்கை ஸ்னோலின், அந்த ஸ்னோலினை edappadi palanisami அரசு, எடப்பாடி பழனிசாமியின் காவல்துறை துப்பாக்கி தோட்டாவுக்கு பலி கொடுத்தோமே. துப்பாக்கி தோட்டா தொண்டைக்குழி வழியாக பாய்ந்து 3 லட்சம் இறந்து போனா அந்த ஸ்னோலின் செஞ்ச பாவம் என்ன? edappadi palanisami ஆட்சியில் வாழ்ந்தது தவிர என்ன பாவம் என்ன? 10க்கும் மேற்பட்ட தமிழ
நீ வந்து கடைசி வரைக்கும் இன்னொருத்த இறக்கி விட்டு உருட்டுற உருட்டு தான் விளையாண்டுகிட்டு இருக்கேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குற. இதைத்தான் திமுகவும் உங்களை விமர்சிக்கக்கூடிய பலரும் வைக்கிற குற்றச்சாட்டு. எவனோ கையில வச்சிருக்கிற வில்லுக்கு நீ தாண்டா அம்பா இருக்கிற, உனக்குன்னு சுயமா வில்லு கிடையாது, உனக்குன்னு ஒரு அரசியல் கிடையாது, நீ பிஜேபியுடைய ஏவல் கருவியா இருப்ப, கொஞ்ச நாளைக்கு அதிமுகவோட ஏவல் கருவியா இருப்ப, இன்னும் கட்சியே தொடங்குறேன்னு வந்து பிரஸ் மீட் பண்ணல விஜய், அவருக்கே நீ ஏவல் கருவியா, என் தம்பி வர்றான் ஐ அம் வெயிட்டிங் அப்படின்னு இப்பயே வந்து கேர கீழே உட்காந்து கூட குனிஞ்சு வீடியோ பேசிக்கிட்டு இருக்க. நீ கடைசி வரைக்கும் விஜய் வரைக்கும் உங்க கட்சி ஏவல் கருவியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறதுங்கிறத ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறது.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல வைக்கிறான்.
vijayakanth ஐ முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா vijayakanth. காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா vijayakanth? vijayakanth முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க, என் ஊர்ல உனக்கு.
ஐயா vijayakanth அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும் போது நான் அவருடைய 25 45 தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் 45 தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன். ஐயா vijayakanth அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவருடைய தொகுதியில போய் நான் வேலை செஞ்சேன். கடைசி அரை மணி நேரம் தான் இருந்தது, முடிய போகுது அந்த 10 மணி நேரம். வேகமா ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன். அவருக்காக கடைசி அந்த கூட்டத்தை அன்னைக்கு அங்க முடிச்சோம். அவளை வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம். குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அது எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெல்ல வைத்திருக்கலாம்.
அப்ப விஜய பிரபாகரன் ஜெயிக்கணும்னா மேடை ஏறி போய் கடைசி அரை மணி நேரத்துல ஏற்கனவே தான் vijayakanthுக்கு வெக்கம் இல்லாம பிரச்சாரம் பண்ணிருக்கிறேன்னு வாக்குமூலம் கொடுக்குறியே. நீங்களே போய் மறுபடியும் விஜய பிரபாகரன் தம்பிக்கு அப்பா இழந்து வாடுகிறாரு, அந்த பிள்ளைக்கு நான் ஒரு சித்தப்பாவாக இருக்க விரும்புறேன், எனக்கு எப்படி சித்தப்பா எடப்பாடி இருக்கிறாரோ அதே போல பிரபாகரா கவலைப்படாதடா, எங்க அண்ணனுடைய பேரை வச்சிருக்கிற நான் உனக்காக கூட இருக்கேன்டா, நான் வந்து நிக்கிறேன்டான்னு போய் பிரச்சாரம் பண்ணி யார் உன்னைய தடுத்தா?
ஓகே ஓகே, எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
இதுல என்னன்னா, நீ இவ்வளவு பேசுறாங்கல்ல, உனக்கு முன்னாடியே பிரபாகரன் பேர் வச்சாங்க.
அவர் படத்துலயும் சரி அவர் பிள்ளைக்கும் சரி, அப்பேற்பட்டவரை நீ குடியாரன்னு சொன்ன
நியாயமா? இப்ப என்னங்கிறதுக்கு ஒன்னாங்கிற
எங்க அண்ணன் வந்து இருக்கிறாங்க. நான் இது பண்ணி அப்போ கராத்தே கிராத்தில் ஜிம்மெல்லாம் ஃபிட்டாக இருப்பேன்னா பார்த்து ஆள் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா அப்படிங்கிறாரு எங்கள் அண்ணன்.
வந்து பயிற்சி அந்தப்போ தான் அந்த பயிற்சி முடித்து கிளம்பும்போது தான் வண்டியில் வாங்க உட்காருங்க. இந்த இவன் இருக்கான் பாருங்க, அந்த சுற்றி நிற்கிறான் பாருங்க, இப்படியே நிற்பாங்க. நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம சிரிச்சா சிரிக்க மாட்டான். சிரிக்கலவன் எனக்குன்னா வெறுப்பா இருக்கு, என்னடா இவன் ஒரு சிரிக்க கூட மாட்டேறான் அப்படின்னு. இப்போ எங்கள் அண்ணன் வந்து ஏறிட்டாங்க, வண்டியில் முன்னாடி ஏறிட்டாங்க. இப்போ நான் ஏறணும். அவன் என்ன பண்ணுறான், அண்ணனை உட்கார வச்சுட்டு ஓடி வந்து இந்த கதவை திறந்துட்டு என்னை ஏத்துறதுக்கு முன்னாடி என்னை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்குறான். அதான் அது அது அந்த செய்ய முடியாது, ஆனால் சிரிக்க முடியாது, நீ உட்காரு. உட்கார்ந்தோடனே எங்கள் அண்ணன் இப்படி இடிச்சு, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இல்லை, நம்ம எங்க எதிர்பார்த்தோம், அண்ணன் தம்பி பக்கத்துல ஒரு வண்டியில பயணம். அது நான் கூட ஒரு பழைய குவாலிஸ் வண்டி, அதை
நான் மத அருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றுவோம்.
நுட்பமா விளங்கினா இது எந்த மகனும் உனக்கு சொல்லித்தர மாட்டான். சீனா பன்னிக்கறியை விரும்பி சாப்பிடுறான். ஒரு கிலோ கறி சாப்பாட்டு மேசைக்கு வருவதற்கு 8400 லிட்டர் குடிக்குது ஒரு கிலோ கறி. சீனா என்ன பண்ணுது? நோ பன்னி, பன்னி வளர்க்கறது கிடையாது, ஸ்டாப். இப்ப பன்னிக்கறி எந்த நாட்டுல இருந்தா அது இறக்குமதி செய்டா.
ஒரு பீலா விடுறோம்னே வச்சுக்கய்யா, பீலாவு கூட ஒரு உயர்வா விட்டோமா இல்லையா?